என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் கருப்பண்ண சாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியினை யாக கேட்ட பிறகு இதிலிருந்து உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதையும் புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய எதிரி அல்லது உன்னுடைய துரோகி இவர்களின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் இதனை வெளியில் சொல்லாமல் மறைக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உனக்கு தெரிந்துவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனத்தோடும் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, மிகுந்த கவனத்தோடு இவர்கள் இப்போது இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் மறைக்க நினைக்கின்றார்கள். முயற்சியும் செய்து கொண்டு தானாகவே அந்த பிரச்சனையை வெளியே வரப்போகிறதல்லவா? இந்த நிலையில் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உனக்கு இந்த ஒரு விஷயத்தை வேண்டி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ இவர்களால் அடைந்த துன்பங்கள் ஏராளம். இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் வாய்விட்டு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகளும் சோதனைகளும் கடந்து என் பிள்ளை என்னை நீ இந்த வாழ்க்கை என்று நினைத்து தாங்கிக் கொள்ள முடியாத மன வேதனைக்கு நீ ஆளாக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த கருப்பண்ண சாமி இதையெல்லாம் பார்த்து அப்போது நீ பட்ட மனவேதனையை கண்டு கொண்டுதான் இருந்தேன். அந்த நிலையில் என்னால் உனக்கு உதவி செய்ய முடியாமல் போனதற்கு ஒரு காரணம் உண்டு. கருப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்க கூடாது. அப்பன் சில சந்தர்ப்பங்களில் சற்றென்று ஒரு முடிவினையும் எடுத்துவிட முடியாது. ஏனென்றால் அப்படி ஒரு முடிவினை அவசரத்தில் எடுக்கும் போது அது யாருடைய உயிருக்காவது பதமாக வந்து முடிந்துவிடும் என்பதனால் தான் கருப்பன் எதையும் சற்று பொறுமையாகவே சிந்தித்து கொண்டிருக்கிறேன். எதை புரிந்து கொள்ள வேண்டும்? அப்பேற்பட்ட உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே கருப்பன் பொறுமை காக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இன்று உனக்கு அவர்கள் எதிரியோ துரோகியோ இருக்கலாம். நாளை ஏதாவது ஒரு கட்டத்தில் உன்னோடு நல்லபடியாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். யாருக்கு என்னவென்று எப்படி சொல்லிவிட முடியும்? சில நேரங்களில் இந்த வாழ்க்கை இப்படிதான் சற்றென்று புரட்டி எல்லோரையும் எடுத்து விடுகின்றது. நாம் நினைத்தது போல ஒன்றாகவும் எல்லோருக்கும் இருந்து விடுகின்றது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ண சாமி இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னலாவது நீ நிச்சயமாக சில உண்மைகளை புரிந்து கொள்வாய் என்றுதான் உன் கருப்பன் உனக்கு இதை சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அவ்வளவு எளிதெல்லாம் யாரையும் எடை போட்டுவிட முடியாது. உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள் வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரிந்தே தவிர மற்றவர்கள் நடக்கின்ற விஷயம் ஏதாவது வெளியில் வருகின்றதா? ஒரு நொடி நீ சிந்தித்து பார். நீதான் எல்லாவற்றையும் யார் என்ன கேட்டாலும் ஒட்டு மொத்தமாக புலம்பி தீர்த்து விடுகின்றாய். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கு என்பதை எல்லாவற்றையும் வெளிப்படையாக தெரியும்படி இப்படியே சிரிக்கும்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு நீதான் காரணமாக இருக்கின்றாய். ஆனால் இதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் ஒரு பிரச்சனையோ ஒரு சந்தோஷமான விஷயமோ எதுவாக இருந்தாலும் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவுதான் நோண்டி நோண்டி அவரிடத்தில் நீ கேள்வியை கேட்டாலும் அவர்களால் இதற்கான காரணம் கொண்டு உன்னிடத்தில் அதை சொல்லிவிடப் போவதும் கிடையாது. இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் குழந்தை இந்த கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை வந்திருக்கின்றேன். நீ செய்த இந்த கருப்பன் உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்கள் முன்பெல்லாம் உன்னுடைய உதவிகளை பெற்று அவர்கள் பல முயற்சிகள் உன் வாழ்க்கையில் செய்து முன்னேற்றம் அடைந்தவர்கள். மற்றவரிடத்தில் நீ இல்லை என்றால் எனக்கு இந்த நிலை இப்போது இல்லை என்று சொல்லி தெரிந்தவர்கள். சற்றென்று என்ன நடந்தது எது நடந்தது என்பதையும் உனக்கு எதிராக இவர்கள் மாறிவிட்டார்கள். அதற்கு காரணம்தான் நினைத்ததை சாதித்து விட்டார்கள் அல்லவா? இப்போது உன்னுடைய தேவை என்ன இல்லை அல்லவா? அப்படி இருக்கும்போது அவர்கள் இதை தானே செய்வார்கள், அப்படி இருக்கும்போது அவர்கள் இந்த விஷயத்தை தானே செய்வார்கள் என்பதையும் என் குழந்தை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யார் யார் உன்னை எப்படியெல்லாம் பழகினார்கள், யார் யார் என்ன தேவைக்காக உன்னை பயன்படுத்தினார்கள் என்பதை கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது. நீ ஒருவரின் மீது அன்பு கொண்டு அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து எந்த உறவு நிச்சயமாக நம்மோடு கடைசி வரைக்கும் இருக்கும் என்று நினைக்கின்றாய். ஆனாலும் எந்த உறவாக இருந்தாலுமே பணம் என்ற ஒன்றை மட்டும் தேடி பழகுகின்றது. உன்னிடத்தில் பணம் இருந்தால் தேடி வருவது, பணம் இல்லை என்றால் உன்னை ஒரு மனிதராகவே மதிப்பது கூட அவர்களுக்கு தயாராக இருப்பதில்லை.
இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் சுற்றி இருக்கும் போது நமக்கு வாழ்க்கையின் மீதே சில நேரங்களில் பிடித்தமில்லாமல் அதிகமாக வந்து விடுகின்றது. எதற்காக ஏன் நாம் ஏன் வாழ்கிறோம் என்றும் சுற்றி இருப்பவர்கள் நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி மேலும் மேலும் உனக்கு மன கஷ்டங்கள் வந்து சேர்கிறது. இப்படி எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைக்கும் போது வருகின்ற துன்பங்கள் உன்னை பாடாய் படுத்தி எடுக்கின்றது. நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று என் பிள்ளை நினைத்தால் இவர்கள் உன்னை வாழ விடுவதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்குவது யார்? உனக்கு துன்பங்களை கொடுப்பது யார்? மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் தருவது யார் என்பதையும் என் பிள்ளை நீ கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே வேதனைக்குள் தள்ளிவிட்டிருப்பார்கள். யார் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். அந்த நொடி பொழுதே உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்திருப்பாய். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு பல காலம் தாமதமாகிறது என்பதுதான் உண்மை. நீண்ட காலம் இதற்கு ஒரு விஷயத்தை இதிலிருந்து வெளிவர முடியவில்லை. உன்னால் எந்த சூழ்நிலையில் இருந்தும் சற்றென்று நிறைவான ஒரு முடிவினை எடுக்க முடியவில்லை. இப்படி இருந்தால் இந்த வாழ்க்கைக்கு உனக்கு ஒரு நாள் இல்லை. ஒரு நாள் பேர் பேரதிர்ஷ்டத்தை இவர்கள் பற்றிய உண்மையான முகத்தை உனக்கு வெளிக்காட்டுவது இவர்கள் நம்பியதற்கும் உனக்கு நல்ல பலன்களை கொடுத்தது. அப்படி தெரிந்து கொண்ட இவர்களின் உண்மை குணத்தை என் குழந்தை மனமுடைந்து நீ கண்ணீர் விட்டதை நான் கண்டேன். சரி, இதையெல்லாம் தெரிந்து கொண்டேதான் என்று நினைத்து விடவில்லை என்றாலும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து கொண்டுதான் இவர்கள் இருந்தார்கள். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நினைக்கும் போதெல்லாம் இவர்கள் உள்ளே வந்து அதையெல்லாம் தடுத்து நிறுத்தினார்கள். என் தங்க பிள்ளையே, இப்போது அப்பன் உனக்கு விரிவாக சொல்கிறேன். அவர்கள் குடும்பத்தில் என்ன நடக்கிறது, எதை அவர்கள் மறைக்கிறார்கள். என் பிள்ளை உன் வாழ்க்கையில், அதாவது உன்னை சார்ந்தவர்களுக்கு, உன் இல்லத்தில் இருப்பவர்களுக்கும் என்ன நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அதுவெல்லாம் இப்போது அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு கீழ்த்தனமாக அவர்கள் பேசினார்களோ யோசித்தார்களோ அந்த அளவிற்கு கீழ்த்தனமான விஷயங்கள் எல்லாம் அவர் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வெளியில் தெரிந்தால் எங்கே கேவலமாகிவிடும் என்று எல்லோரும் நம்மளை அசிங்கமாக நினைத்து விடுவார்கள். அதிலும் குறிப்பாக நாம் எதிரிக்கு மிகவும் பெரிய சந்தோஷமான விஷயமாக மாறிவிடுமே என்று சொல்லி இதனை வெளிக்காட்டாமல் பொத்தி பொத்தி கொண்டிருக்கிறார்கள்.
எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூகமாக பூகம்பமாக வெடித்துவிடும். அவர்கள் குடும்பத்தில் ஒருவரின் வாழ்க்கை இருந்து கேள்விக்குறியாக நிற்கின்றது. அதை உன் குடும்பத்தில் ஒருவருக்கு நடத்த வேண்டும் என்று, உன் குடும்பத்தில் யாராவது ஒருவர் வாழ்க்கையை இழந்து நிற்க வேண்டும் என்று இவர்கள் மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். தெய்வத்திடம் எல்லாம் இதைதான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது அப்படியே அதற்கு எதிராக அவர் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தாங்க முடியாமல் வேதனையப்படுகிறார்கள். மனதிற்குள் ஒரு எண்ணம் தட்டுப்பட்டு விட்டது. நாம் இதனை இவர்களுக்கு நடக்க வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் அது நமக்கே நடந்து விட்டது என்று சொல்லி அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருந்தார்கள். இந்த நிலையிலிருந்தும் இந்த சூழ்நிலையிலிருந்தும் இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கேட்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா அல்லவா? எதிரியானாலும் துரோகியானாலும் உன் வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் கெடுதல் செய்ய நினைத்தால் யார் பக்கம் தவறு இருக்கின்றதோ அவர்கள் நினைக்கின்ற மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற கெடுதலான விஷயங்கள் அவர்களுக்கே திரும்ப வரும் என்பதுதான் உண்மை. இப்போதும் அதை அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை இது கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் எந்த நேரத்திலுமே இவர்கள் இனி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியாதபடி தெய்வம் அதற்குரிய தண்டனைகளை கொடுக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை கருப்பன் நடத்துகின்ற வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பின்தொடர்ந்து வரும். இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் என்றும் உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும். கொடுத்தவர்களுக்கு அதனை திரும்பி கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதே. கருப்பனின் வார்த்தைகள் என்றென்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவான பதிலை கொடுக்கும் என்பதையும் அப்பன் நினைத்து விட்டால் என்றோ இவர்களை பழி வாங்கி இருக்கலாம். ஆனால் அவர்கள் விரலை வைத்துதான் அவர்களின் கண்ணை குற்ற வேண்டும் என்று உன் அப்பன் இன்று நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு வாழ்க்கையில் கேள்விக்குறியாக வந்து நிற்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே நினைத்து விட்டார்கள் அல்லவா? உனக்கு செய்ய நினைத்தது இன்று அவர்களுக்கே நடந்து விட்டது. வெளியில் சொன்னால் தலை வெளியில் காட்ட முடியாது. அங்கே எதை நடக்காதபடி வெளிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருவராக இந்த விஷயம் தெரிய தொடங்கிவிட்டது. நிச்சயமாக என் தங்க பிள்ளை நீயோ இதற்காக சந்தோஷப்படவா சிரிக்கவா கூடிய குழந்தை கிடையாதல்லவா? ஏனென்றால் அடுத்தவரின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை யார் சந்தோஷப்படுவதாக இருந்தால் நீ என்றோ அதை செய்திருப்பாய். ஆனால் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காத பிள்ளை அல்லவா? நமக்கே ஒருவர் தீங்கு செய்தால் நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? அதனால்தான் கருப்பன் உனக்கு இந்த செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ ஒருபோதும் யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்க மாட்டாய். ஆனால் அப்பன் உனக்கு இதை சொல்ல வந்ததற்கு காரணம், இவர்கள் இது போன்றெல்லாம் உனக்கு நினைத்தார்கள், அது அவர்களுக்கு நடந்திருக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை மோசமான எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி சுற்றி இருக்கிறார்கள் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் எத்தனை மோசமானதாக இருக்கிறது என்பதையும் கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருப்பது எல்லாம் நல்லவர்கள் என்று என் பிள்ளை நினைப்பதை நிறுத்திவிட்டு இது போன்ற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டு இவர்களை எல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் என்பதையும் அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள். என்ன நடந்தாலும் யாருக்கு எந்த ஒரு நன்மைகளை கொடுக்க போவதில்லை. யாரும் உனக்கு எந்த வகையில் நல்ல மாற்றங்களை தரப்போவதில்லை. அவரவர் வாழ்க்கையில் நடக்கின்ற அவருக்கு பார்ப்பதற்கு நேரமில்லாத போது இவர்கள் மட்டும் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள் அல்லவா? அதனால்தான் இத்தனை பெரிய தண்டனையை பெற்றுக்கொண்டு வெளியில் சொல்ல முடியாமல் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் பிள்ளை அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள தயாராக இரு. எப்போதும் இந்த அப்பனின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது நினைவில் இருக்கட்டும். கருப்பன் நினைத்து விட்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்க நினைப்பவர் யாரும் இல்லை. அப்படியே கொடுத்தாலும் அது அவர்களுக்குத்தான் திரும்ப செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கு என்னவென்று பெற்றிட அத்தனை உரிமையும் இருக்கின்றது. இனியாவது இந்த வாழ்க்கையின் சூழ்நிலை சோதனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்து உன்னை காப்பாற்ற நீ எப்போதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தால் போதும். நடப்பதெல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்வாய். நல்ல மாற்றத்தை கண்டு நீ மனமகிழ்ச்சி வாழ்வாய். என்றென்றும் உன்னோடு இந்த கருப்பண்ண சாமி இருப்பேன் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக எல்லா நேரத்தையும் கடந்து வா. உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு.